நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பணம் பத்தும் செய்யும். பணம்னு சொன்னா பொணமும் வாய பொளக்கும். இப்படி ஏகப்பட்ட பழமொழிகள் இந்த செல்வத்திற்கு உண்டு. அப்படிப்பட்ட செல்வத்திற்கு அதிபதியாக ஒரு அசுரகுலத்தின் தலைவனின் சகோதரனாகவும் திருடனாகவும் இருந்தவன் செல்வத்திற்கு அதிபதியாக மாறியது எப்படி? ஒரு திருட எப்படி செல்வங்களுக்கு அதிபதியாக மாறினார்? குபேரன் என்று பேரையும் பெற்றான். குபேர வழிபாடு எப்படி செய்வது? குபேர வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டில் செல்வ வளம் பெருகுமா என்பதை பற்றி இந்த ஒரே வீடியோ மூலம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுடைய பெஸ்டான பத்து கமெண்ட்ஸ் அடுத்த வீடியோல நீங்க பார்க்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்து சமயத்துல பல கடவுள்கள் உள்ளது. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்புகளும் புராண கதைகளும் உள்ளது. அந்த வகையில செல்வங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் குபேரன். ராவணனின் சகோதரராக இருந்த குபேரன் எப்படி தெய்வமாக போற்றப்படுகிறார், அவருக்கு எப்படி செல்வங்கள் வந்ததுன்னு ஒரு புராண கதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பிரம்மனின் மகன் புலஸ்திய முனிவருக்கு பிறந்தவர் விச்ரவசு. இவருக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவியான இளவித்தா சப்த ரிஷிகளில் ஒருவர். இவர் பரத்வாஜரின் மகளாவார். விச்ரவசுவுக்கும் இளவித்தாவுக்கும் பிறந்தவர் தான் குபேரன். அவர் வைஸ்ரவணன் என அழைக்கப்பட்டார். இரண்டாவது மனைவி அசுரகுல தலைவர் சுமாலியின் மகள் கேசகி. கேசகிக்கு பிறந்தவர்கள் தான் ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை மற்றும் விபீஷ்ணன் ஆகியோர். ஆரம்ப காலத்துல இலங்கைய வைஸ்ரவணன் தான் ஆண்டுட்டு வந்தாரு. ஆனா ராவணன் தவங்கள் பல செய்து வரங்கள் பல பெற்றதும் வைஸ்ரவணனை தோற்கடித்து விட்டு ஆட்சிய அபகரித்தாரு. வைஸ்ரவணனின் வேண்டுகோளுக்கு இணங்க தன்னுடைய நாட்டையும் நாட்டு மக்களையும் எந்த ஒரு கேடும் விளைவிக்காமல் நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்யுமாறு வேண்டுகோள் விடுத்தாரு வைஸ்ரவணன். அதன்படி ராவணன் இலங்கையை சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தாரு. ராவணன் வைஸ்ரவணனிடமிருந்து இலங்காபுரியை கைப்பற்றிய பிறகு வறுமையில வேறு வழி இல்லாததுனால திருட ஆரம்பித்தாரு. ஆமாங்க, குபேரன் முன்னொரு காலத்துல திருடனாக இருந்திருக்காரு. திருடனாக இருந்து ஊர் ஊராக சுற்றி வரும் வேளையில இறுதியா காசி மாநகருக்கு வந்து சேர்ந்தாரு. அந்த நகரத்தின் அமைதியையும் பெருமையையும் கண்ட அவர் அங்கேயே தங்கியும் இருக்காரு. அகில உலகத்துக்கும் நாயகன் என பெயர் கொண்ட விஸ்வநாதரை கண்டதும் தனது வாழ்வின் அர்த்தமே விஸ்வநாதரை துதிப்பதுதான் என எண்ணிக்கொண்டாரு.
திருடனாக இருந்ததை மறந்து சிவ ஆலயத்தில் தியானத்தில் மூழ்கினாரு. எட்நூறு ஆண்டுகளை கடந்து தவம் புரிந்தாரு. அத்தனை ஆண்டுகளாக எந்த நோக்கமும் இன்றி பல இடையூறுகளை தாண்டி வைஸ்ரவணனின் தவம் தொடர்ந்தது. எதற்காக தவம் செய்கிறார் என்ற காரணமே தெரியாமல் தேவர்களும் குழம்பி நின்றனர். ஆனால் அவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் தவத்தை மேற்கொண்டார். காலம் செல்ல செல்ல அவரின் தவத்தின் பயனாக எழுந்த அக்னி சூடு கைலாயத்தையும் தொட்டது. பரம்பொருளான ஈசன் இனியும் தாமதிக்க கூடாது என வைஸ்ரவணனுக்கு அருள் புரிய கிளம்பினாரு. அப்பொழுது அன்னை உமாதேவியும் தானும் அந்த எளிய பக்தனை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தவசியை காண விரும்புகிறேன் என கூறி சிவனோடு கிளம்பினார். கடும் தவம் இயற்றிய குபேரனுக்கு சிவனும் பார்வதியும் இழந்த இலங்கைக்கு பதிலாக அவருக்கு அழகாபுரி பட்டணத்தையே சிவன் உருவாக்கி தந்தாரு. உலகத்து நிதிகளை எல்லாம் அவரிடம் ஒப்படைத்து அவரை குபேரன் என்ற பெயரோடு விளங்கச் செய்தார். வடக்கு திசைக்கு அவரை அதிபதியாக்கி அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவராக்கினார். அதோட செல்வத்தின் அதிபதியான திருமகளுக்கு துணையாக குபேரனை நியமித்தார். சித்திரரேகை எனும் மங்கையை மணம் முடித்து அவரை ஆசிர்வதித்தார். சிவபெருமானுக்கு பிரியமான நண்பராததால சிவகா எனவும் அழைக்கப்பட்டார். நியாயமான நேர்மையான எவருக்கும் நிச்சயம் உயரிய பொறுப்புகள் வந்தே தீரும். காலம் தாழ்ந்து நடைபெற்றாலும் கட்டாயம் தன்னலம் கருதாத பண்பாளருக்கு சிறப்புகள் வந்தே சேரும் என்பதே குபேரரின் கதை. இன்றைக்கும் பலரால குபேரன் போற்றி வணங்கப்படுகிறார். வெள்ளை குதிரையை தன்னுடைய வாகனமாக கொண்டு மீன ஆசனத்தில் அமர்ந்து ஆசியும் ஆட்சியும் அருளக்கூடியவர். கையில் தாமரை மலரை ஏந்தியும் வரத முத்திரை காட்டி வருபவர்களுக்கு வற்றாத செல்லத்தை அள்ளித் தருபவர். இவருடைய மடியில் கீரிப்பிள்ளை அமர்ந்திருக்கும். வியாழக்கிழமைகளில் மாலை ஐந்தரை மணி முதல் ஆறு மணி வரை குபேர காலம் என அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் குபேரனை வணங்கினால் குபேர அருளில் செல்வம் செழிப்பை பெறலாம். குபேரன் தன்னுடைய தீவிர சிவபக்தியின் காரணமாக செல்வத்திற்கு அதிபதியானார். அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் சிவபக்தியில் சிறந்து விளங்கியதால் வடக்கு திசைக்கு அதிபதியாகவும் செல்வத்திற்கு அதிபதியாகவும் பொறுப்பு பெற்றார். மகாலட்சுமி வழிபாட்டை போன்று குபேர வழிபாடும் செல்வத்தை பெருக்கக்கூடியதாகும். குபேரரை வழிபடுவதும் குபேர எந்திரம் வைத்து வழிபடுவதும் குபேர யாகம் செய்வதும் செல்வத்தை பெருக செய்யும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். உலகத்துல இருக்கக்கூடிய பணக்கார கடவுள் என அனைவராலும் போற்றப்படும் திருப்பதி ஏழுமலையானுக்கே கடன் கொடுத்தவர் தான் குபேரன். சிவபெருமானை நோக்கி எட்நூறு ஆண்டுகள் தவம் செய்து அவரின் அன்புக்குரியவராக மாறியவர். குபேரனை வழிபடுவதால் சிவன், மகாலட்சுமி, பெருமாள் போன்ற தெய்வங்களின் அருளையும் பெற முடியும் என சொல்லப்படுகிறது.
செல்வத்தின் அதிபதியாக திகழும் குபேரன் பணம், பொருள், நகைகள் போன்ற அத்தனை செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடியவர். குபேர பகவானுக்கு உகந்த கிழமை வியாழக்கிழமையாகும். வெள்ளிக்கிழமையில் எப்படி மகாலட்சுமியை வேண்டி வழிபடுகிறோமோ அதே போல வியாழக்கிழமையில் குபேர வழிபாடு செய்வது சிறப்பானதாகும். வியாழக்கிழமை குரு பகவான் குருமார்கள் வழிபாட்டோடு சில குறிப்பிட்ட முறையில் குபேர பகவானையும் வழிபாடு செய்தால் நம்முடைய வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். வியாழக்கிழமையன்று காலை குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். வாசல் நிலைப்படிக்கு சந்தனம் தெளித்து மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் குபேரர் படத்தை வைத்து தாமரை மலர், சங்கு ஆகியவற்றை இரு புறமும் வைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். எனவே குபேர பூஜையின் பொழுது கட்டாயம் நெல்லிக்கனியை வைத்து வழிபட வேண்டும். குபேரருக்கு மிகவும் பிடித்த உணவு அவல் என்பதனால அவலோடு சிறிதளவு பாலும் மற்றும் சர்க்கரை சேர்த்து நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். சிவனுக்கு மிகவும் விருப்பமான வில்வ இலை கொண்டு குபேரரை அர்ச்சனை செய்தால் அவர் மனம் மகிழ்வார். வியாழக்கிழமை அன்று குபேர விளக்கு அல்லது அகல் விளக்கு மற்றும் மனை அல்லது தட்டிற்கு மஞ்சள் குங்குமத்தை ஒற்றை படையில் வைத்து அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். குபேர விளக்கு வைக்கும் மனை அல்லது தட்டில் பச்சரிசியை நிரப்பி அதில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். பின்பு குபேர விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெயை சேர்த்து குபேரருக்கு உகந்த பச்சை நிற திரி கொண்டு விளக்கு ஏற்றுவது மிக சிறப்பு. பச்சை நிற திரி இல்லையெனில் பஞ்சு திரியையும் பயன்படுத்தலாம். குபேர விளக்கு ஏற்றிய பின் வீட்டின் நிலைவாசலில் குபேரருக்கு உகந்த வடக்கு திசையில் விளக்கை வைக்க வேண்டும். செல்வத்தின் அதிபதியான குபேரனை வீட்டின் வாசலில் வைத்து பூஜித்தால் நமது செல்வத்திற்கு பாதுகாப்பும் செழிப்பும் உண்டாகும். குபேர மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டு விளக்கேற்றினால் மிகவும் நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் உங்கள் வீட்டு நிலைவாசற்படியில் இவ்வாறு வடக்கு திசை நோக்கி குபேர விளக்கு ஏற்றி வர உங்களது வீட்டில் எப்பொழுதும் செல்வம் குறையாமல் பெருகிக் கொண்டே இருக்கும். குபேர வழிபாட்டிற்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். குபேரர் செல்வத்தின் அதிபதியாக இருப்பதனால அவரை வழிபடுவதன் மூலம் செல்வம் பெருகும். கடன் சுமையால் அவதிப்படுபவர்கள் குபேரரை வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி பெறுவார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்க குபேர வழிபாடு உதவும். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, செல்வம் செல்வ செழிப்பு நிலவுவதற்கு குபேர வழிபாடு சிறந்தது. நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை பெற குபேர வழிபாடு உதவும். இந்த வீடியோல திருடனாக இருந்த குபேரன் எவ்வாறு செல்வத்திற்கு அதிபதியாக மாறினாரு, குபேரனை வழிபடும் முறை பற்றியும், குபேரனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பற்றியும், குபேரனை வழிபடுவதன் மூலம் கிடைக்கும் பலன்களை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை comment பாக்ஸ்ல comment பண்ணுங்க. மேலும் ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீக தகவல் மற்றும் புராண கதைகளோடு சந்திக்கலாம். நன்றி.